Hi viewers, welcome to Chennai Tamil Kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து மாங்காய் வெரை வத்தல்கள். மாங்காய் வத்தல்களில் வந்து நிறைய வெரைட்டி மாங்காய் வத்தல்கள் செய்யலாம். இப்போ வந்து நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காய் வாங்கி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், வெறும் உப்பு போட்டு கிளறி ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து வெயிலில் நல்லா காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது போல் ஒரு நாலஞ்சு நாள் வெயிலில் காய போட்டால் இது போல் ஸ்டேஜில் மாங்காய் வத்தல் வந்துடும். இது வந்து கல் உப்பு போட்டு நான் வச்சுருக்கேன். இப் இது வந்து நாலு துண்டாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து என்ன பண்ணலான்னா, இந்த ரெண் ரெண்டு வத்தலுமே நல்லா ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம கார குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இந்த ரெண்டு வத்தலும். இது வந்து என்னதுன்னா மூணாவது வெரைட்டி. இது வந்து என்னென்னா மாங்காய் வத்தல் தான். இது வந்து நான் வந்து இந்த கொ கொட்டையோட போட்டு வச்சுருக்கேன். வந்து நல்லா நான் ஒரு வாரம் காய வச்சது. இது வந்து ஒரு ரெண்டு மூ மூணு நாளில் காஞ்சதே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா காய வைக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்னஸாக இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த வத்தல் என்ன பண்ணணும்னா, நம்ம சும்மா மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு பெசரி நம்ம நல்லெண்ணெயில் போட்டு தாளித்து எடுத்தால் இது வந்து நம்ம சாதத்துக்கு கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வத்தல் வந்து நம்ம குழம்புல போட்டு த சாப்பிட்டா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன மாங்காய், கன்னி மாங்காய் வத்தல்னு சொல்லுவோம். இந்த கன்னி மாங்காய் வத்தல் என்ன என்னென்னா குட்டி குட்டி மாங்காய்லாம் வந்து நம்மளுக்கு ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அதை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு பீங்கான் ஜார் வாங்கிக்கோங்க. அந்த பீங்கான் ஜாரில் ஃபஸ்ட்டு லேயரில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், உப்பு போட்டுக்கோங்க. செகண்ட் லேயரில் வந்து அந்த கன்னி மாங்காய் வந்து நம்ம தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா துணி போட்டு தொடச்சி அதில் வந்து அந்த உப்புக்கு மேலே ஒரு லேயர் நம்ம அந்த மாங்காவை அடுக்கிக்கணும். அதுக்கு அடுத்த லேயரில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி உப்பு போட்டுக்கணும். அதுக்கு அடுத்த லேயரில் திருப்பி மாங்காய் போட்டுக்கிட்டோம். அதே போல் லாஸ்ட் லேயர் ஆகும்போது நம்ம என்ன பண்ணிக்கணும்னா மாங்காய் மேலே நிறையா கல்லுப்பு போட்டு அதை வந்து நல்லா நம்ம கெட்டியாக மூடி வச்சுக்கணும். மூடி வச்சு ஒன் வீக் கழிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணணும். தண்ணி போகக்கூடாது. தண்ணி இல்லாத நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ண கரண்டி வச்சு நம்ம நல்லா கிண்டி விடணும். கிண்டி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்புலாம் என்னென்னா லிக்விட் ஃபார்மில் ஃபார்ம் ஆகி அது ஃபுல்லாக தண்ணியில் வந்து அந்த மாங்காய் வந்து ஊறினது போல் இருக்கும். பார்க்கறதுக்கே உங்களுக்கு அழகாக இருக்கும். அதில் வந்து நம்ம தண்ணி யூஸ் பண்ணாத நல்லா நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு திருப்பியும் வந்து நல்லா மூடி வச்சுக்கணும். திருப்பி ஒன் வீக் கழிஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா இதாக அது வந்து உங்களுக்கு வந்து தண்ணி போகாத இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் வந்து அந்த மாங்காய் வந்து கெட்டு போகாது. அதான் கன்னி மாங்காய் வத்தல்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து மாங்காய் வத்தல்ல இன்னொரு டைப்பும் இருக்குது. இதே போல் நம்ம நீட்டு வாக்கில் மாங்காவை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு காஞ்ச மிளகாய் இருக்குதுல்ல, மிளகாய் வத்தல்னு சொல்லுவோமே, அதை வந்து மிக்சியில் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கோங்க.
நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றுக்கு ரெண்டாக நம்மளுக்கு கடிப்படுறது போல் இருக்கணும். அதை வந்து உப்பு போட்டு இந்த மாங்காவை கட் பண்ணி வைக்கிறோம் பாருங்கள், அது கூட இந்த அந்த மிளகாயும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு காய வச்சு எடுத்திங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும்.